ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். CBM Tamil media. சமீபத்தில் கேரளா பாலியல் சம்பவத்தை முன்னிட்டு மோகன்லால் அம்மா சங்கத்தை ராஜினாமா செய்ததை இப்போது உடைத்துள்ளார். அந்த சம்பவத்தின் பிறகு அவர் பேசிய வார்த்தைகள், நான் எங்கேயும் செல்லவில்லை, எங்கும் ஓடும் ஒளியவில்லை, நான் கேரளாவில் தான் இருக்கிறேன் என்று தன்னம்பிக்கையோட இன்னைக்கு நம்ம மீடியாக்களில் பேசிக்கொண்டே வருகிறார். அந்த பேச்சு தான் இப்போது வைரலாக போய்கொண்டிருக்கிறது. இப்படி பேசியவர் முக்கியமான ஒரு சங்க தலைவர் பொறுப்பில் இருந்தவர் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்வி எழுகிறது. அந்த கேள்விதான் நம்ம கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இப்படி பேசிய மோகன்லால் இப்போது எங்கிருந்து வந்தார்? இப்போது அவர் பேசிய வார்த்தைக்கும் அப்போது அவர் ராஜினாமா செய்து வெளியே போனதுக்கும் என்ன காரணம்? ஒரு சங்கத்தின் பொறுப்பில் இருப்பவர் இப்படி எல்லாத்தையும் உடைத்து பேசிய பிறகு இப்போது நான் எங்கேயும் செல்லவில்லை, கேரளாவில் தான் இருக்கிறேன் என்று பேசியதால் செய்த தவறை மன்னிப்பதற்கான பேச்சா இது? அவர் செய்த தவறை தவறாக எடுக்கக்கூடாது என்பதற்காக நீதிக்காக இதை வந்து பேசுகிறாரா என்ற கேள்விகள் நமக்கு எழுகிறது. எதற்காக அவர் திருப்பி வந்து இப்படி பேச வேண்டும் அப்படி என்ற சில விஷயங்கள் இங்கே நமக்கு மக்கள் மத்தியில் எழுந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்டவர் வந்து அந்த சங்க பொறுப்பில் தலைவராக ஏன் சேர்ந்தார்? அந்த பொறுப்பில் அவர் ஏன் இருந்திருக்க வேண்டும் என்பதற்கான சில கருத்துக்களை நமக்கு சொல்ல வந்திருக்கிறது. மீடியாவில் இப்படி பொறுப்போட பேட்டி கொடுத்த உடனே நீங்க செஞ்ச தப்பு சரியாகுமா சார்? அந்த அளவுக்கு நீங்க அந்த பதவியை ராஜினாமா பண்ணதை நியாயப்படுத்தி பேசுகிறீர்களா? இல்லை, தவறு. உங்களுக்கு அந்த பொறுப்பை எதற்கு கொடுத்திருக்கிறது? அந்த பொறுப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் எப்போது சாட வேண்டும்? அந்த பொறுப்பில் இருப்பவர்கள் எப்போது தலையிட வேண்டும் என்ற பொறுப்பில் வரும்போது நீங்கள் ராஜினாமா செய்து போனால் அது கோழைத்தனம் தானே. அந்த கோழைத்தனத்தை காப்பாற்றுவதற்காக மீண்டும் நீங்கள் மீடியாவில் வந்து நான் எங்கும் ஓடியும் ஒளியவில்லை என்று நீங்கள் சொல்வதற்கு எந்த வகையில் நியாயமாகும்? இதை பற்றி நீங்கள் பேசுவதற்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு தகுதி இல்லை என்றுதான் நாங்கள் சொல்வோம். ஏனென்றால் அப்படித்தான் இருக்கிறது உங்களுடைய பேச்சுக்கள். அந்த நேரத்தில் நீங்கள் தலைவர் பொறுப்பில் இருக்கும்போது நிச்சயம் இந்த விஷயத்தை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு அந்த பொறுப்பிலிருந்து விலகிச் சென்றால் அதற்கான ஒரு நியாயம் இருக்கிறது. அப்படி பார்த்தால் அந்த பொறுப்பிலிருந்து தக்க சமயத்தில் நீங்கள் வெளியே வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்களும் அந்த தவறு செய்ததில் உண்டா அப்படி என்ற சந்தேகம் மக்களுக்கு எழும் இல்லையா? அப்படி எழும். அப்படி எழுந்ததுனால்தான் நீங்கள் அந்த பதவியை விட்டு வெளியே வந்திருக்கிறீர்கள் என்று எங்களுக்கு புரிகிறது. எங்களுக்கு புரியாதது ஒன்றுமில்லை. நீங்கள் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்ததற்கு பொறுப்பான ஒரு பதவியிலிருந்து அப்போது அந்த பதவி நடிகர் சங்கம் தலைவர் என்று சும்மாவா இருக்கிறது? அந்த சங்கத்தில் இருந்தால் அதற்கான என்னென்ன பொறுப்புகள், நடிகைகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள், நடிகர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருவதை நீங்கள் சால்வ் பண்றது தானே அந்த பொறுப்பில் இருப்பவர்களின் கடமை. ஆனால் சில பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் அதை தூக்கி தூரப்பட்டுட்டு நான் இந்த பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று நீங்கள் சென்றுவிட்டால் அந்த தவறு மீண்டும் நியாயமாகாது. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை.
நடிகைகளும் அந்த கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு முட்டாள்களும் கிடையாது. நீங்கள் பேசியது அத்தனை ஒரு வதம். அதை திருப்பி வந்து நீங்கள் மீடியாக்களில் நான் ஓடியும் இல்லை ஒளியவும் இல்லை என்று எம்ஜிஆருக்கு பழைய வசனங்களை நீங்கள் பேசிவிட்டால் நீங்கள் செய்தது சரியாகாது. அதைத்தான் நான் இன்னைக்கு மக்களுக்கு சொல்கிறேன். இதில் பின்புலம் நிறைய இருக்கிறது. இந்த சம்பவத்தில் பல விஷயங்களும் இருக்கிறது. இதற்கான முக்கிய ஒரு காரணம் இதில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த சம்பவம் மத்தியில் இந்த சம்பவத்துக்கு முன்னாடி நம் கல்கத்தா முதலமைச்சர் மம்தா இதில் தூண்டுதலாக கேரளா முதலமைச்சருக்கு தகவல் கொடுத்தது ஒரு பின்னடைவு இதில் இருக்கிறது. நீங்கள் உற்று கவனித்தால் இதில் ஒரு கிரைம் இருக்கிறது என்பதை நமக்கு பார்க்க முடியும். ஏனென்றால் அங்கே கல்கத்தாவின் கதையை மறைப்பதற்காக இங்கே கேரளாவின் சம்பவத்தை தோண்டி எடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு கேள்விகள் எழுகிறது. மக்களுக்கு அந்த சந்தேகம் வருகிறது, வரும் வர வைக்கிறது என்றுதான் நான் சொல்வேன். ஏனென்றால் கல்கத்தாவில் நடந்த அதே சம்பவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறைப்பதற்காக புதிய ஒரு தூண்டுதலை நீங்கள் தோண்டி எடுத்திருக்கிறீர்கள் என்று ஒரு கதைகள் இங்கே இருக்கிறது. அதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், பயன்பட வேண்டும். நமக்கு அழிவும் ஒன்றுதான், நமக்கு துரோகம் ஒன்றுதான், நம் பாலியல் வன்கொடுமைகளும் ஒன்றுதான். இந்த கொடுமைகள் இப்படித்தான் வரும். அதை ஒழிப்பதற்காக இன்னொரு விஷயத்தை தோண்டும் என்பதை நம் இந்திய அரசாங்கம் இதில் செயல்பட்டு கொண்டிருப்பது இப்போதும் மக்களுக்கு அதை நினைவுபடுத்தி சொல்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு இருங்க. இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொடுக்க நான் காத்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.